ஆவூர் பசீர் அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் பணியாற்றிய இவர் ஆவூர் ஹாஜி அப்துல் காதர் அவர்களின் கடைசி மகன். ஆவூர் ஹாஜி முகமது ஃபாரூக் அவர்களின் சகோதரர். முஸ்லீம் லீக் மாவட்ட முன்னோடி தலைவர் ஹாஜி எம்.ஏ. குலாம் மைதீன் அவர்தம் தம்பி ஆதம் ஹாஜி ஆ நூர் முகமது ஆகிய இருவருமே அப்துல் காதர் அண்ட் ஆவூர் ஃபாரூக் இவர்களுடன் நட்பில் இருந்தவர்கள். அதுபோல தலைவர் ஹாஜியார் மகன் ஆதம் ஜி முகமது இஸ்மாயில் அவர்களின் பள்ளி தோழர் இன்று வரை நட்பில் தொடர்கிறார் ஆவூர் பசீர் அவர்கள். என் உயிரினும் மேலான ஆரியூர் பள்ளி தோழன் பாசாஜி என்கிற முகமது இஸ்மாயில் அவர்களின் சிறிய தந்தையாரும் கூட. அல்ஹம்துலில்லா, 44 ஆண்டு குவைத்தில் பணிபுரிந்து பணி ஓய்வு பெற்று தாயகம் திரும்பினார். தொடர்ந்து சமுதாய சேவைகளில் தம்மை ஈடுபடுத்தி ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளி முஸ்லீம் ஜமாத் குவைத், தமிழ்நாடு முஸ்லீம் கலாச்சார பேரவை TMCA Kuwait போன்ற அமைப்புகளில் சிறப்பாக பணியாற்றியவர். குவைத்தில் உள்ள தமிழ்நாட்டு அமைப்புகள் அனைவராலும் அறியப்பட்டவர். எல்லோருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய மனிதநேய பண்பாளர். குவைத்தில் உள்ள தமிழ்நாட்டு அனைத்து சமூக மக்களின் பேரன்பை பெற்றவர். குவைத்தில் வாரந்தோறும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் நோயாளிகளை சந்தித்து ஆறுதலும் உதவிகளும் செய்யக்கூடியவர். சமுதாய நலனில் மிகுந்த அக்கறையோடு செயல்படக்கூடிய செயல் வீரர். அல்லாஹ் அன்னாரின் சேவைகளை கபூல் செய்வானாக. ஆமீன். தாயகம் வந்துள்ள சகோதரர் ஆவூர் பசீர்பாய் அவர்களை மனமகிழ்வோடு வரவேற்கிறது நம் முல்லை டிவி. மக்கள் சேவர்களை இனங்காண்போம்.
ஒன்று, நம்முடைய அண்ணன் ஆவூர் பஷீர் போன்ற நல்ல ஆசான்கள். இரண்டு, நல்ல அதிகாரிகள். இரண்டாவதாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிட வந்தவர் நீங்கள். முகஸ்துதியல் எல்லாம் இல்லை, உள்ளதை சொல்கிறோம். நற்பண்பும் நாணயமும் செய்திறனும் நேர்த்தியும் மிக்கவர். நீங்கள் எளிய மக்களின் பக்கம் நிற்கிறவர். வயதை மீறிய பக்குவம், பிரச்சனைகளை தீர்க்கும் வித்தை உள்ளவர். சமூக சேவை பிரிவில் எங்களுக்கு ஆலோசனைகள் பலவும் வழங்கியுள்ளீர்கள். சமூக சேவையில் எங்களுக்கு பல ஆலோசனைகளும் வழங்கியுள்ளீர்கள். அரசை சேவையை சேவையாக செய்திட ஆத்மார்த்தமாக எங்களை வழிநடத்தியவர்கள் நீங்கள். அரசு சேவைகளை அரசு சேவையாக நடத்திட எங்களை ஆத்மார்த்தமாக வழிநடத்தியவர்கள் நீங்கள். உதவி பிரதேச செயலாளராகவும் பிரதேச செயலாளராகவும் நீங்கள் கடமையாற்றிய காலங்கள் பசுமையானவை. ஓட்டமோடி செயலகமும் நாமும் உங்கள் சேவையை என்றும் மறவாதிருப்போம். உங்கள் துயரில் உயர் பதவி அடைந்து எல்லோருக்கும் பணி செய்ய மனம் உடைந்து மனமுவந்து வாழ்த்துகிறோம் என்று கூறி எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.